தெரிகிறதோ அத்தனை மலர்களையும் புதிதாக பறித்துக் கொண்டு வந்து சிவபெருமானுக்கு பூஜை வழிபாடு செய்வது வழக்கம்.
தெரிகிறதோ வந்து பூஜை செய்வது நம்மளுடைய வழக்கம்.
நாளை பௌர்ணமி திதி, அதற்காகவே இன்று பூலோகம் சென்று அங்க இருக்கக்கூடிய நந்தவனத்தில் இருக்கக்கூடிய மலரெல்லாம் பறித்துக் கொண்டு வந்து மலர் அனைத்து மலரும் பறித்து வந்து சிவபெருமானை நம்ம வழிபட வேண்டும்.
வந்துவிட்டது. ஓ சென்று பறித்து வந்து பறித்து வந்து ஓ
அதற்காக தான் ஒருமிக்க போக வேண்டும்.
ஓ
நான் மட்டும் சென்றால் தங்கைமார் கோவித்துக் கொள்வார்கள்.
கண்டிப்பாக்கா.
அனைவரும் அழைத்துச் செல்லலாம், 7 பேரும் அழைத்துச் செல்லலாம் என்று மனதில் மனக்கருத்து.
ஓ ஓ அக்கா, நாங்கள் அரண்மனையில் சிறிது வேலை செய்து கொண்டிருந்தோம்.
ஆமா
ஆனா இந்த நாள் வந்தது என்று எங்களுக்கு தெரியவில்லை.
ஆமா
இருந்தாலும் எங்களுக்கு முன்பதாக வந்தவள் மூத்தவள். நீ சரியாக ஞாபகம் வைத்திருக்கிறாய், எங்களை அதனால அழைத்திருக்கிறாய். அதனால நாம 7 பேரும் பூலோகம் செல்வது வழக்கம்தான்.
ஆமா.
அதனால இப்போது எங்கே செல்ல வேண்டும்?
பூலோகம் சென்று நந்தவனத்திற்கு சுற்றி பார்த்து அங்கு அழகாக நம்மளுடைய ஆடல் பாடல் விசித்திரமான காட்சியை பார்த்து கடைசியாக மலர்களை பறித்துக் கொண்டு வந்து மாதத்திற்கு ஒரு முறை பூஜை வழிபாடு சிவபெருமானுக்கு தொண்டு செய்யணும்.
சென்று பார்த்துவிட்டு வந்து ஆமா
பாத சரணாகதி அடையணும் இல்லையா?
ஆமாக்கா. ஆமா.
ஆகையாலே சிவபெருமானுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் முக்கியம்.
ஓ ஆமாக்கா.
இல்லை என்றால்
ஓ
நந்தவன துறையிலே நாங்கள் வரும் வேளையிலே, நாங்கள் வரும் வேளையிலே என்ன சிங்காரம் பாடி என்ன சிங்காரம் பாடி வனம்
ஆமா அக்கா. யாரக்கா?
மான்களும் ஓடுதே, மயில்களும் ஆடுதே, ஜோடி புறாக்கள்.
ஓ
இந்த நந்தவனத்தில் காலடி வைத்த உடனே நந்தவன சோலையிலே நாங்கள் வரக்கூடிய வேளையில என்ன ஒரு சிங்காரங்கள், அடடடடடடட, பார்ப்பதற்கு வியப்பாக தோற்றமளிக்கிறது.
வைத்தவுடனே ஆமா வேலையில் அவ்வளவு ஒரு விசித்திரம்.
மான்கள் ஒரு புறம் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா
ஆமா
அழகாக ஆண் மயில்கள் தோகை விரித்துக் கொண்டு நடினம் ஆடுகிறது.
ஆடுகிறது.
ஆமாக்கா.
மயில்கள் எல்லாம் தோகை விரித்துக் கொண்டு நடினம் ஆடுகிறது.
ஆமா ஆமா.
அதனுடைய காட்சியை பார்த்தால் பார்த்து கொண்டே இங்கேயே நந்தவனத்திலே இருந்து விடலாம் என்று மனதில் தோன்றுகிறது தங்கா.
ஓ ஆமாக்கா.
உங்களுக்கு எப்படி இருக்கிறது?
எனக்கு ஓ
ஒரு ஒருத்தராக இல்லையா, பொறுமையாக ரசித்து ரசித்து சொல்லுங்கம்மா.
ஓ ஓ, இங்க வந்த உடனே எனக்கு ஒரு பழத்து மேல வாசனை வந்துச்சு அக்கா.
நந்தவனம் எப்படி தெரிகிறது உனக்கு சொல்லமா?
எப்படி தெரியுமா அக்கா? மங்காடி மந்தோட்டம்
அசுரர்களே அசுரர்களே பின்னே நீங்கள் வர வேண்டாம். பின்னே நீங்கள் வந்தால் பிழைக்காமல் போவீர்களே. பின்னே நீங்கள் வந்தால் பிழைக்காமல் போவீர்களே. சொல்வதை நீங்கள் நித்தமும் கேளுமே. சொல்வதை நீங்கள் நித்தமும் கேளுமே.
ஏ செல்லாக்குட்டி, இருக்கிறதுலே நீ தான் வெள்ளையாக்குற.
கேளுங்களேன் அசுரர்களே, நீங்கள் என்னை பின்தொடர்ந்து வந்தால், இந்த கன்னிமார்களை நீங்கள் பின்தொடர்ந்து வந்தால் நீங்கள் பிணமாக போவீர்கள்.
ஐயா நீ பேசுறது காதுல கேட்கலையே. என்ன இருக்கிற? என்ன
நான்
ஏ என்ன இருக்கிற? என்ன பண்ணுவ?
சூப்பர் சூப்பர்.
வந்த பொம்மை குட்டிங்க ஒரே குட்டிங்களா கூட நான் போய் இங்க காலை கிளப்பிட்டீங்களா?
அண்ணா, நம்ம வனத்தில வந்து பார்த்த உடனே அவங்க எல்லாம் எப்படி நமக்கு தெரியுதுன்னா அண்ணா, வானத்தில் நிலவை போல வனத்தில் ஒரு பெண்ணை கண்டோம்.
எப்படி
வானத்தில் நிலவை போல வனத்தில் ஒரு பெண்ணை கண்டோம். கட்டானா கட்டானாகி கட்டி முத்தந்த அருமாடி. கட்டானா கட்டானாகி கட்டி முத்தந்த அருமாடி. அண்ணா கண்டாமாடி வானே வானே உன்னை அள்ளி அணைக்க போற தேனே தேனே. என்ன எங்கள் வனத்திலே உங்களை பார்த்த உடனே எவ்வாறு தெரிகிறது?
இல்லப்பா,
அந்த வானத்திலே இருக்கக்கூடிய நிலவை போல உங்களை பார்த்த உடனே எங்களுக்கு ஆசையாகிவிட்டது. வா பெண்களே வா.
உங்களை பார்த்தால் மும்மூர்த்தி தேவர்கள் எப்படி தெய்வலோகத்தில் இருக்கிறார்களோ அத்தன்மைக்கு சமமாக நாங்கள் நினைத்தோம்.
ஏ பிள்ளைக்கு
ஆமா, இப்படி அரக்கர் குலத்தோடு வந்து ஆசைப்பட்டு வரீங்களே.
கருப்ப ரவுக்க போட்டு கரையோரம் போடுற புள்ள, இந்த கரும்பே எறும்பு கண்டா விட்டுடுமா?
போற புள்ள
ஏ விட்டுடுமா?
விட்டுட்டுமா விட்டுடுமா?
ஏ விட்டுடுமா?
அக்கா, இவர் நாம் இதுவரை பார்த்த ஆண்கள் அனைத்துமே தெய்வங்கள் தான்.
இருந்தாலும்
நம் மீது யாரும் மோகித்து வந்ததும் கிடையாது, தப்பாக பேசினதும் கிடையாது.
அண்ணா,
இவர்களை பார்த்தால் பயமா இருக்கு.
நீங்க ரெண்டு பேருமே முன்னாடி போயிட்டாக்கிறீங்க. ஆளு வந்து ஷிப்ட் பிரிச்சுது.
சரி, நீ பண்ணி கேப்ப.
ஆஹா, இப்ப மொத்தம் யார் யாருக்கு என்னன்னு பிரிச்சு விட்டுரு.
அண்ணா
இல்லன்னா நான் பாகம் பிரிக்கிறோம், நான் ஒத்துக்க மாட்டேன்.
இவர்களை பார்த்தால் முதலில் அண்ணன் தம்பிக்குள்ளாகவே சண்டை வருகிறது.
அண்ணா, அண்ணனுக்கு 2, உனக்கு 2, எனக்கு மட்டும் 3.
உனக்கு நீ அவளை பெரிய ஆபீசரா?
3.
நான் என்னன்றா, அண்ணன் தம்பிங்களுக்கு எப்பயுமே ஒவ்வொன்று தான், ஆனா தம்பிங்களுக்கு ஒவ்வொன்று தான்.
நாங்களே ரெண்டு.
எனக்கு சைட்டு பாகன்னு உனக்கு இது இல்ல.
ஓ, உனக்கு சேஷ்ட பாகம்.
சேஷ்ட பாகமா அண்ணா?
சேட்டு பாகம் பெரியவனுக்கு ஒண்ணு எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
அதெல்லாம் கிடையாது.
அண்ணா ஒண்ணு இப்படி பண்ணலாமா?
இது தெரியாது, இப்பிந்து குழுவலாக்கிறீங்க.
தங்கா வைஷ்ணவி,
பாகமா பாகமா
அண்ணா ஒண்ணு இப்படி பண்ணலாமா?
தங்கா வைஷ்ணவி,
எப்படி பண்ணலாமா?
ஆளுக்கு 2 2 எடுத்துக்கலாம். ஒண்ணு டெப்புனியா. அப்பா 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 நம்ம 3 பேரும்.
ஜெயிச்சு வந்து சாவறதுக்கு.
தங்கா, இவர்கள் மூவரும் நான் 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 முதலில் அண்ணன் தம்பிக்குள்ளவே பிரச்சனை வருகிறது.
அக்கா. ஆமாம் அக்கா.
ஆமாக்கா.
நான் என்கிற அகம்பாவமோ
ஆமா.
ஆமாம்
இல்லையா, அவனா இவனா என்று சொல்லுகிறார் பாத்தியா, அண்ணன்
ஆமாக்கா.
ஆமாம் அக்கா.
தம்பிக்குள்ளாகவே அது பொறாமை இல்லையா?
ஆமா. ஆமா.
எனக்கு தான் அப்படின்னு இவன் சொல்றான் பாரு, அது மிகப்பெரிய பேராசை.
ஆமா.
இந்த மூவரும் இந்த மூணுமே அகம்பாவம் பொறாமை பேராசை இருந்தா அந்த உலகத்திலே வாழவே முடியாது.
ஆமாக்கா. ஆமாக்கா.
இவர்கள் அழிந்து போக காலம் வந்துவிட்டது போல் தெரிகிறது. இவன் கண்களுக்கே தெரிய வேண்டாம், ஓடிவிடுங்கள்.
ஆமாக்கா.
அண்ணா
அண்ணா
அட எங்கெங்க போனோம் அங்கெங்க வருகிறோம்,
எங்க போனது அங்கங்க போனது
கூட்டலை ஓட்டிய வந்து
ஆமா, இன்னொரு பொம்மை குட்டி இங்க எங்கடா காணோம்?
ஏனா தம்பி இங்கேயே இறங்கினாலே நாலு பேர் எழாதுக்கிறாங்களாடா.
வந்தனா தொண்ணிலே போட்டுருவோம் பாரு. வந்தனா தொண்ணிலே போட்டுருவான். தொண்ணிலே போட்டுருவோம் வந்தனா.
அடிக்கிறது அடிக்கிறது ஒருத்தார படுத்துட்டு அடி.
தங்கா வைஷ்ணவி.
அண்ணா, உனக்கு கிடைச்சாங்களா இல்லையாப்பா?
எனக்கு கிடைக்கல.
உங்க ஷிஃப்ட் முடிஞ்சு போச்சு.
எனக்கு வாயெல்லாம் முடிஞ்சிருச்சியா?
இப்ப வந்து முடிஞ்சிருச்சு. ஏய் தம்பி, யாரா வாடா. இப்ப ஏன் ஷிஃப்ட், அப்ப நானும் ஆரம்பிக்கணும். அடாடா.
ஆனால் கேடா அசுரர்களே, நீங்கள் எப்படி ஆசைப்பட்டு வருகிறீர்கள்?
ஐயோ ஐயோ, என்ன மாமா மாமா மாமான்னு கூப்பிடுறாங்க. யாரா கூப்பிட்டாங்களா?
இல்ல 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 இல்ல.
அட அகபாவா கொல்லாதாடா சூரா வீரா, அகபாவா கொல்லாதாடா, அகபாவா கொல்லாதாடா சூரா வீரா, அகபாவா கொல்லாதாடா. அகபாவம் கொண்டாலே அழிஞ்சுமே போகுவாய், அகபாவம் கொண்டாலே அழிஞ்சுமே போகுவாய். ஆனால் கேரளா அசுரர்களே, உங்கள் மூவருக்குமே சண்டை வருகிறது.
ஓஹோ,
இந்த தேவ கன்னிமார்களே பார்த்து அவரவருக்கு ஆசைப்பட்டு வருகிறீர்கள்.
பார்த்து
அப்படி நீ அகபாவம் கொண்டு அழிந்ததே உண்டானால் நீங்கள் அசுரர்களாய் இருக்கிறார்கள்.
ஓ ஆ
நீங்கள் இந்த கன்னி பெண்கள், நாங்களோ கன்னி பெண்கள், இது வரைக்கும் எந்த ஆண்மகனும் எங்களை தொட்டதே கிடையாது.
ஆ ஓஹோ,
அதனால் நாங்கள் எப்போதும் கன்னிமார்களாக இருக்கிறோம்.
இருக்கிறாய்
நீங்கள் அப்படி எங்களை தொட்டதே உண்டானால் எங்களுக்கு தெய்வலோகத்தில் இடமும் கிடைக்காது.
உண்டானா கிடைக்காதா?
ஆனால் தேவர்களா பார்த்து இந்த கன்னி பெண்களை இவ்வளவு செய்து விட்டார்களே என்று சொல்லி அந்த தேவர்களே வந்து உங்களை அசுரர்களை மூவரையுமே அழித்து விடுவார்கள்.
ஆஹா, ஏ
அதனால அகபாவம் கொண்டு அழிந்து போய்விடாதீங்க, வேண்டாம் கேளுங்களா அசுரர்களே.
ஏ கன்னி பெண்களா?
நாங்க அகம்பாவம். ஐயோ
அகபாவம் கொள்ளாதாரப்பா.
அண்ணா.
தம்பி.